உலகில் அனைவருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைவது இல்லை. ஒரு சிலருக்கு இன்பமான வாழ்க்கை அமைகிறது, பலருக்கு வாழ்வின் இறுதி வரை கஷ்டங்களை மட்டுமே சந்திக்க நேர்கிறது. தீவிர இறைபக்தி கொண்டவர்களுக்கு வாழ்வில் எத்தகைய கஷ்டங்களையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் வணங்குகின்ற இறைவனை வழங்குவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் நமக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல வகையான துன்பங்கள் தீர நாம் எந்த கடவுளின் மந்திரம் துதிக்க வேண்டும் என்பதையும் அதை எப்படி துதித்தால் முழுமையான பலன்களை பெறலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை தினம் சோமவார பிரதோஷம். பிரதோஷம் அனைத்துமே எப்படி சிவபெருமானுக்கு உகந்ததோ அதே போல நரசிம்ம பகவானுக்கும் உகந்ததான ஒரு தினம். அவருடைய அவதாரமே பிரதோஷ வேளையில் தான் நிகழ்ந்தது. அப்படி அவரை குறித்து கூறப்படும் மந்திரம் தான் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். எந்த ஒரு மாதத்திலும் வருகின்ற தேய்பிறை வளர்பிறை பிரதோஷ தினத்தன்று மாலை வேளையில் அருகிலுள்ள நரசிம்ம கோவிலுக்கு சென்று நரசிம்மருக்கு புது வஸ்திரம், பழங்கள், மலர்கள், தேங்காய், பசுனை ஆகியவற்றை சமர்ப்பித்து நெய் தீபங்கள் ஏற்றி நரசிம்மருக்கு அர்ச்சனை மற்றும் ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் இதை செய்யலாம். முடியாதவர்கள் நெய் தீபம் மட்டுமாவது ஏற்ற வேண்டும். அப்படி வழிபடும் சமயத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள், குறைகள் குறித்து நரசிம்மரிடம் மானசீகமாக கூறி அந்த குறைகள் எல்லாம் மிக விரைவில் தீர்ந்து தங்கள் வாழ்க்கையில் நரசிம்மர் நல்வழி காட்ட வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் பிரார்த்தனை முடிந்த பிறகு இந்த மந்திரத்தை 18 முறை மனதார கூற வேண்டும். கூற வேண்டிய மந்திரத்தை பண்ணீங்க ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் நமோ நாரசிம்மாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரினே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரணகாய ச. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் நமோ நாரசிம்மாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரினே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரணகாய ச. இந்த மந்திரத்தை அந்த கோவில் சன்னதி வளாகத்தில் அமர்ந்தவாறே 18 முறை துதிக்க வேண்டும். இப்படி நரசிம்மர் கோவிலில் வழிபாடு செய்து வீடு திரும்பிய பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிறிய அளவிலான லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து தூபங்கள் கொளுத்தி நெய் தீபம் ஏற்றி சிறிதளவு தேன் அல்லது கற்கண்டுகளை நைவேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை மறுபடியும் 18 முறை வீட்டில் கூற வேண்டும். இந்த நரசிம்மர் மந்திர பாராயணத்தை மேற்கொள்பவர்கள் மந்திரம் துதிக்கும் தினங்களில் புலால் உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். உடல் மற்றும் மனச்சுத்தியுடன் இந்த நரசிம்மர் மந்திரத்தை தினமும் மேற்கொள்பவர்களுக்கு நரசிம்மரின் அருட்கடாட்சம் முழுமையாக கிடைக்கும். இதனால் வீட்டில் இருக்கும் துர அதிர்ஷ்ட நிலை நீங்கும். தொழில் வியாபாரங்களில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள் குறைந்து லாபங்கள் ஏற்படும். வேலையில்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வருமானத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு அமையும். நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளால் பாதிப்புகள் ஏற்படாமல் நரசிம்மர் நம்மை காப்பாற்றுவார். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நாளி வழி மந்திரத்தை நாளைய தினம் கூற ஆரம்பியுங்கள். உங்களுடைய கஷ்டகாலம் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது நிகழ்வதை நீங்கள் கண்கூடாகவே காணலாம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிகழ்ச்சியோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.